மதுரையில நடந்த ஒரு சம்பவத்தை சொல்ல நான் விரும்புகிறேன். மதுரையில ஒரு பச்சை கலர் கார் வந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள திடீர்னு வருது. நல்லா கவனிங்க, பச்சை கலர் காரு திடீர்னு உள்ளுக்கு வருது. ஹெட்மாஸ்டர் வேகமா ஓடி போய் கதவை திறக்கிறாரு, கையெடுத்து கும்பிடுறாரு, குனிகிறார். ஏன் அந்த கார் கதவை திறந்து விடுறது? இதை பிளஸ் டூ படிக்கக்கூடிய ஒரு மாணவன் ஜன்னல் வழியே பார்த்து கொண்டே இருக்கிறான். என்ன நடக்குது அப்படின்னு. யார் இவரு? நம்ம ஹெச்எம் தானே பெரிய ஆளு. ஹெச்எம்மே போய் ஒருத்தர் வெள்ளை கலர் கார்ல வர்றாரு, அவருடைய கதவை திறந்து விடுறாங்க. யார் இவரு? டீச்சர்கிட்ட கேட்கிறான் கிளாஸ்ல, யார் டீச்சர்? ஏய், கலெக்டர் வந்துருக்காரா? கலெக்டர் கலெக்டரா கலெக்டர்னா ஹெச்எம்மோட பெரிய ஆளா? ஹெச்எம்மே பயப்படுறாங்க, ஹெச்எம்மே கையெடுத்து கும்பிடுறாரு, ஹெச்எம்மே கை காலம் நடுங்கி பயந்து போய் நிற்கிறாங்க அப்படின்னு கலெக்டரை பற்றி கேட்குறான். அந்த கலெக்டரை வந்து பார்த்துட்டு பள்ளிக்கூடத்தை பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு மறுபடியும் கலெக்டர் போறாரு. மறுபடியும் இந்த ஹெச்எம் போய் கையெடுத்து கும்பிட்டு காதை கார் கதவை அடைச்சி விடுறாங்க, கையெடுத்து கும்பிட்டு வர்றாங்க. இந்த சம்பவத்தை ஒரு மாணவன் பார்த்துக்கிட்டே இருக்கான். டீச்சர்கிட்ட கேட்குறான், யார் ஒரு கலெக்டர்? கலெக்டர்னா என்ன? கலெக்டர்னா டே ஹெட் மாஸ்டர் அப்படின்றவர் பள்ளிக்கூடத்துக்கு தான் அதிகாரி. இந்த பள்ளிக்கூடத்துக்கு அதிகாரி, அவ்வளோதான். இந்த பள்ளிக்கூடத்துக்கு விட்டு வெளியில அதிகாரி கிடையாது. ஆனா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இந்த மாவட்டத்துக்கே அதிகாரி. அப்படியா? டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆனா அவ்வளோ ஹெச்எம் கையெழுத்து கும்பிடுவாங்களா அப்படின்னு நினைச்ச சொன்ன சொன்னான். அப்ப அந்த நொடி அந்த மாணவனுக்கு நாம் ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டராக ஆக வேண்டும் என்ற எண்ணம் உதயமானது. பிளஸ் டூ முடித்தான், டிகிரி படித்தான், படித்து முடித்து ஐஏஎஸ் எழுதினான், முதல் தேர்விலே வெற்றி அடைந்தான். அதே பள்ளிக்கூடத்துக்கு காரில் வந்தான். அதே தலைமை ஆசிரியர் கதவை திறந்து விட்டு கையெடுத்து கும்பிட்டான். இது எங்கே நடந்தது தெரியுமா? மதுரையிலே திருவிக்கா மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியிலே ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு செய்தி. அப்ப கலெக்டரா வந்தவர் மரியாதைக்குரிய உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்கள் வந்து இறங்குறாரு. அந்த சம்பவத்தை பார்க்கிறான். நானும் கலெக்டராக மாற வேண்டும் என்ற வேட்கையை வைக்கிறான். மூன்று வருஷம் உழைக்கிறான். நான்காம் ஆண்டு கனவு நினைவானது. அதே பள்ளியில் கலெக்டராக வந்து இறங்குகிறான். அதே தலைமையாசிரியர் கதவை திறந்து விடுகிறார். அந்த கலெக்டருடைய மரியாதையை அவன் அடைகிறான். அங்கு இருந்து ஜன்னலை பார்க்கிறான். அதோ அந்த இடத்தில் தானே நான் கனவு கண்டேன், அதோ அந்த இடத்தில் தானே இந்த எண்ணம் எனக்கு உதயமானது என்று நேரடியாக அவன் வகுப்பறைக்கு செல்கிறான். அவன் உட்கார்ந்த இடத்தில் இருந்து அவன் வந்த காரை பார்வையிடுகிறான். கனவு நினைவானது. ஆறு வருஷம் அஞ்சு வருஷத்துல அடைஞ்சான். அவங்க அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க தெரியுமா? மதுரை மாநகராட்சியிலே துப்புரவு பணியாளராக பணிபுரிகிறார். அவங்க அப்பா என்ன வேலை பார்க்கிறார் தெரியுமா? அவங்க அப்பா புரோட்டா மாஸ்டர், ஒரு ஹோட்டல்ல புரோட்டா போடக்கூடிய ஒரு மாஸ்டராக இருக்கிறான். நிச்சயம் பாருங்க, உங்க அம்மா அப்பா அந்த அளவுக்கு இருப்பாங்களா? அதை விட ஓரளவுக்கு நல்லா சம்பாதிப்பாங்களா? கூட்டி தள்ளுறவருடைய குடும்பத்திலிருந்து, ஒரு புரோட்டா மாஸ்டருடைய குடும்பத்திலிருந்து ஒரு ஐஏஎஸ் உதயமாயிருக்கான் அப்படின்னா அந்த எண்ணங்கள், இம்ப்ரூவ் இன் your thoughts, உங்களுடைய எண்ணங்களை மேம்படுத்துங்கள். உங்களுக்கு இதுவரை எண்ணமே இல்லை, இதுவரை எனக்கு கனவே இல்லை என்றால் கூட நீங்கள் கனவுக்கு முயற்சி செய்யுங்கள். தோல்வி வந்து கொண்டே இருக்கும், தோல்வி வந்து கொண்டே இருக்கும், தோழவே கூடாது. வெற்றி ஒன்றுதான் என்னுடைய இலக்கு என்று போராடி கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்கள் கனவு நினைவாக மாறும். நான் பேச்சு போட்டியில் கல்லூரியில் பேசும்போது ஒரு பரிசு கூட வாங்கியது இல்லை. அதை பற்றி நான் கவலையும் பட்டதில்லை. கல்லூரியில் படிக்கும் போது, பள்ளியில் படிக்கும் போது பல பேச்சு போட்டிகளில் பேசுவேன். ஒருத்தர் கூட பரிசு எனக்கு கொடுத்தது இல்லை. காலேஜில் படிக்கும் போது பல பேச்சு போட்டிக்கு போவேன், பரிசு எனக்கு கொடுக்க மாட்டார்கள். ஒரு தடவை பிரின்சிபால் கந்தசாமி என்பவர் என்னை அழைத்தார். தம்பி, இனிமேல் நீ பேச்சு போட்டிக்கு எங்கேயும் போகக்கூடாது. ஏங்கய்யா போகக்கூடாது என்று கேட்டேன். நீ ஒரு பரிசு கூட இதுவரை வாங்கினதில்லை. அவர் என்ன நினைச்சிட்டாரு, நீ பேச்சு போட்டிக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ காலேஜுக்கே வராம வெளியில சுத்திக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டார். நான் அவரிடம் சொன்னேன், ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, இந்த தடவை நான் வந்து சிவகாசியில மெப்போ இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு பேச்சு போட்டி நடக்குது, அந்த பேச்சு போட்டியில போய் நிச்சயம் நான் வந்து பரிசு வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவருக்கு ஒரே ஒரு வாய்ப்பு தருகிறேன், இந்த தடவை நீ பேச்சு போட்டியில் பரிசு வாங்கவில்லை என்றால் உன்னை எப்பயுமே அனுப்ப மாட்டேன்ட்டார். நான் சிவகாசி மெப்போ இன்ஜினியரிங் காலேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு நான் போய் இறங்கி பேச்சு போட்டியில் பேச பார்க்கிறேன். பேச்சு போட்டியில் பேசுவதற்கே எனக்கு மனசு இல்லை. ஏனென்று கேட்டால் என்னைய விட வெளுத்து கட்டக்கூடிய பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து அத்தனை பேச்சாளர்களும் பேச்சு போட்டியில் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அப்பயே மனசு வந்துருச்சு, ஆகா நமக்கு பரிசு கிடைக்காதுன்ற முடிவு எடுத்துட்டேன். இருந்தாலும் வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி காலை பத்து மணிக்கு போய் மதியம் மூணு மணிக்கு பேசிட்டு பரிசு நமக்கு கிடைக்காது என்று முடிவெடுத்து வந்து விட்டேன். ஆனா வீட்டில் வந்து யோசிக்கிறேன், நாளைக்கு போனா காலேஜுக்கு போனா பிரின்சிபால் கேட்பார், பரிசு எங்கடான்னு கேட்பார். பரிசு வாங்கலை அப்படின்னா நமக்கு அனுப்ப மாட்டார். அப்படி என்ன பண்ணேன், மதுரை காளவாசலுக்கு இன்னமும் ஒரு எனக்கு ஞாபகம் இருக்கிறது, ஒரு காதி கிராஃப்ட்டுக்கு போனேன். காதி கிராஃப்ட் அங்கே பரிசுலாம் வச்சிருந்தாங்க நிறையா, பரிசுலாம் நிறைய வச்சிருந்தாங்க காதி கிராஃப்ட்ல பரிசு. நடந்த விஷயம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது தான் வடிவேல் படமாக கூட எடுத்திருக்கிறார். ஒரு படத்துல வந்து அவர் ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு பெரிய கப்பு வாங்கிட்டு வருவார். அதே மாதிரி அங்கே காதி கிராஃப்ட்டுக்கு போய் ஒரு பரிசு வாங்கினேன். அப்போ வந்து என் பேர் விநாயகமூர்த்தி, விநாயகமூர்த்தி முதல் பரிசு போடுங்க அப்படின்னு. அப்போ வந்து வெங்கலத்தில் எழுதி கொடுப்பாங்க.
அப்போ என் கூட ஒருத்தன் முத்தையான ஒருத்தர் இருந்தேன். அவன் சொன்னேன், டேய் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ்லாம் நம்ப மாட்டாங்கடா, செகண்ட் ப்ரைஸ் போடுறா அப்படின்னா. ஏன் இரியா இரியா அடிச்சிடாத, விநாயகமூர்த்தி இரண்டாவது பரிசு அப்படின்னு. இங்கிட்டு ஒருத்தன் ராம்குமார்னு ஒருத்தன், அவன் இப்போ பிரின்சிபாலாக இருக்கான். முதல் சொன்னவன் வேளாமாள் ஸ்கூல் பிரின்சிபால் இப்போ. அப்போ சொன்னேன், டேய் ரெண்டாவது பரிசுனாலும் நம்ப மாட்டாங்கடா அவனே, அப்புறம் என்னடா பண்ணுறது, மூன்றாவது பரிசு போடுவோமா அப்படின்னு. அப்படின்னு சொன்னாங்க. மூன்றாவது பரிசுக்கு இந்த மூஞ்சி இல்லையடா, ஆறுதல் பரிசு போடு, அப்போ நம்புவாங்க அப்படின்னாரு விநாயகமூர்த்தி. ஆறுதல் பரிசு அப்படின்னு சொல்லி நானே ஒரு பரிசை உருவாக்கி கொண்டு என்னுடைய முதல்வரிடம் கொண்டு காட்டினேன். படக்குன்னு சீட்டு வந்து எந்திரிச்சாரு. எனக்கு கிடு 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 கையாடிடுச்சு. ஏன்னா உள்ளு கொண்டு கொண்டு படக்குன்னு எந்திரிச்சோன்னா ஐயோ எப்போ நமக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சோல, ஏன்னா அது தப்பு பண்ணியிருந்தோம்னா நம்ம மாட்டிக்கிறோமோன்னு ஒரு பயத்தோட இருக்கும். போனேன், வெரி குட், இந்த வந்தியா பரிசு வாங்கிட்டு வந்துட்டேன், உன்னை பூஸ்டப் ஏத்தனே போனார். ஆமாம் ஆமாம் பூஸ்டப் ஏத்துனேன், நல்லா பூஸ்டப் ஏற்றி இரநூறுவா செலவாகி போச்சியா அப்படின்ட்டு எந்திரிச்சு கட்டி பிடிச்சார். எனக்கெல்லாம் பயம், ஆத்தாடி இது தெரிஞ்சு கூட கொண்டே விடுவாரு அப்படின்ட்டு கட்டி பிடிச்சார். கட்டி பிடிச்சோடனே அடுத்த ஒரு கேள்வி கேட்டார், எங்க பரிசு மட்டும் வாங்கியிருக்க சர்டிபிகேட் எங்கன்னாரு. ஐயா அது அது செய்யலைங்க அப்படின்னு. என்ன செய்யலையா? ஐயா ஐயா ஐயா, அந்த முன்ன பொண்ணு வாங்கினா தானே பரிசு வாங்கினா தானே தெரியும் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்கன்னு. எனக்கு சர்டிஃபிகேட்டை பற்றி தெரியல. ஐயா சர்டிஃபிகேட்டுமா கொடுப்பாங்க அப்படின்ட்டு ஐயா அது வந்து தரலைங்க, கொரியரில் வருதுங்க அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டேன். சமாளிச்சு அந்த யார் பரிசு வாங்கினாலும் ஒரு தாம்பாளத்தட்டில் வச்சு ஒவ்வொரு கிளாஸாக போய் சொல்லுவாங்க. பிஏ இரண்டாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவன் விநாயகமூர்த்தி நேற்று நடைபெற்ற மெப்கோ இன்ஜினியரிங் காலேஜ் பேச்சு போட்டியில் நமது கல்லூரி மாணவன் ஆறுதல் பரிசு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒவ்வொரு கிளாஸாக சொல்லிட்டு வர்றாங்க. என் கிளாஸுக்கு வந்துட்டான். வந்தோடனே இந்த இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க என் கூட கூட்டுக்கலவாணி. அதே தப்பு பண்ணுறப்ப யாரையும் வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாது. அந்த கூட்டுக்கலவாணி பிபி ஊதிட்டாங்க. பிபி ஊதுன்னா தெரியுமா, உள்ள வந்துடுறாங்க அப்படின்ட்டாங்க. எனக்கு அவங்க வாது பேசாம இருடா. ஏன்னா ஏதாவது மாட்டி விட்டா சோழி முடிஞ்சுச்சு. அந்த காலத்துல லஞ்சம். அவங்களுக்கு இந்த தளபதினு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு, எங்களுக்கு படத்தை கூட்டிட்டு போ, இல்லாட்டி கந்தசாமிகிட்ட சொல்லி கொடுத்துருவோம். கந்தசாமி நான் யாருன்னா பிரின்சிபால் கூட்டிட்டு போவோம். அதுக்கப்புறம் வந்து தோல்வி தோழல தொடர்ந்து போய்கிட்டே இருந்தேன். அன்றைக்கு முதல் பரிசு வாங்கிய வனிதாவும் இரண்டாவது பரிசு பெற்ற விஜயகுமாரும் இன்றைக்கு உலகத்தை சுத்தவில்லை. தோல்வி அடைந்த நான் இன்றைக்கு உலகம் முழுவதும் சுத்தி கொண்டிருக்கிறேன், பேச்சாளராக சுத்தி கொண்டிருக்கிறேன். என் ஈட்டிகளில் இதுவரை நகைச்சுவைக்கு பதினெட்டு விருதுகள் வாங்கியிருக்கிறேன்.